குத்தவைத்து இளசுகளை சூடேற்றும் நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டியின் புகைப்படங்கள் இணையத்தில் தீயாய் பரவி வருகின்றன. reshma pasupuleti ஒரு இந்திய தொலைக்காட்சி மற்றும் திரைப்பட நடிகையாவார். இவர் ஒரு தொகுப்பாளரும் கூட. தமிழ் திரைப்படத்துறையில் மற்றும் தொலைக்காட்சி துறையிலும் பணிபுரிந்து வருகிறார். ரேஷ்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அன்று பிறந்தவர். இவர் சென்னையில் பிறந்தவர். இவருக்கு தீப்தி என்ற இரண்டு சகோதரிகளும் உள்ளனர். ஒருவர் மென்பொருள் பொறியாளர், மற்றவர் சுஷ்மா பண்டாரு. மற்றொரு தங்கை இவருடைய உறவினர் பாபி சிம்ஹா. தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள திரையுலகில் பணியாற்றும் பிரபல நடிகரும் ஆவார். டிவி ஃபைவ் என்ற செய்தி சேனலில் செய்தி வாசிப்பாளராக தனது வாழ்க்கையை தொடங்கியவர். பின்னர் டிவி ஃபைவில் புத்திசாலித்தனமான மனம், பெரிய திரைகள், மூவி மந்திரம் பல பிரபலமான நிகழ்ச்சிகளை தொகுப்பாளராக இருந்து தொகுத்து வழங்கினார். பின்னர் இவர் தொலைக்காட்சி சேனலான சன் டிவியில் சன் சிங்கர் நிகழ்ச்சியில் தொகுப்பாளராகவும் பாடகியாகவும் சேர்ந்தார். இரண்டாயிரத்தி ஏழில் லவ் டாக்டர் என்ற தெலுங்கு நிகழ்ச்சியில் நடிகையாக பணியாற்றத் தொடங்கினார். ஜனவரி இரண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டு என்று வாணிராணி தொலைக்காட்சி தொடரின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். அதில் இவர் தேவிகா என்ற எதிரி வில்லியாக நடித்திருந்தார். சன் டிவியில் ஒளிபரப்பான வம்சம் அவரது பிரபலமான டிவி சீரியலில் அடங்கும். பின்னர் வேந்தர் டிவியில் ஒளிபரப்பான சுந்தரகாண்டம் என்ற கதாபாத்திரத்தில் சக்தி என்ற கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்திருந்தார். இவர் மூன்று படங்களிலும் சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு படத்திலும் நடித்துள்ளார். சீரியலை விட மாடலிங் மிகவும் விரும்பும் இவர் கவர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர். அவரின் சில கவர்ச்சி ஃபோட்டோக்களும் உங்களுடைய பார்வைக்கு நீங்களே பார்த்து இந்த ஃபோட்டோவை பாருங்கள். ஒவ்வொரு ஃபோட்டோவிலும் தன்னுடைய முன்னழகு பின்னழகு கண்டிப்பாக எடுப்பாக தெரிய வேண்டும் என்ற குறிக்கோளுடனே அந்த ஃபோட்டோவை எடுத்து அதை தன்னுடைய சோஷியல் மீடியாவை அப்லோடு செய்பவர் தான் இந்த ரேஷ்மா. ரசிகர்கள் தன்னுடைய உடம்பை இன்ச் பை இன்ச்சாக ரசிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன்னுடைய ஆடைகளை தேர்வு செய்து அந்தளவுக்கு எடுப்பாக போட்டு ரசிகர்களை ஒரு பக்கம் தூங்க விடாமல் செய்து விடுவார். இவரை பற்றிய பெரிய அறிமுகம் உங்களுக்கு தேவையில்லை. இவர் நடித்த புஷ்பா புருஷன் காமெடி இன்று வரை வேற லெவல் ஹிட்டாக இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.